சிவாய நம. திருச்சிற்றம்பலம். வாழ்க வளமுடன். உங்கள் சக்தி ஜெய் திருநீலகண்ட நமச்சிவாய. எப்பவுமே நல்ல பொருளோட கெட்ட பொருளை சேர்க்கக்கூடாதுங்க. அவசரத்துக்கு எடுக்கும்போது நல்ல பொருள் நிச்சயமாக கைக்கு கிடைக்காது, கெட்ட பொருள் தான் கிடைக்கும். அதே மாதிரி கெட்ட பொருளை நல்ல பொருளை சேர்க்கவே கூடாது, கலக்கவும் கூடாதுங்க. ஏன்னா அவசரத்துக்கு எடுக்கிறன்ற போது நல்ல பொருள் வராது, நிச்சயமாக கெட்ட பொருள் தாங்க வருங்க. இந்த மாதிரி தாங்க நம்மளுடைய மனசும். சிவாய நமக. இந்த மாதிரி தாங்க நம்மளுடைய மனசும். மனசை எப்பவுமே சுத்தமாக கலங்கம் இல்லாத, கபடம் இல்லாத எம்பெருமானை நினச்சிட்டு மற்ற தெய்வங்களும் யார் யாருக்கு எந்தெந்த தெய்வம் பிடிக்குமோ அந்தந்த தெய்வ வழிபாட்டோட மனத்தை தூய்மையாக வச்சுருக்குங்க. அந்த நல்ல மனசில் தேவையில்லாத அழுக்கெல்லாம் சேர்க்கும்போது என்ன ஆகுனா நல்லதும் கெட்டு போயிடுங்க. உணர்ந்து புரிஞ்சு செயல்படுவோம். எதை எங்கெங்கே வைக்கணும்னு உணர்ந்து புரிஞ்சு செயல்பட்டால் அதுவே சிறப்பாக இருக்குங்க. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். வாழ்க வளமுடன். உங்கள் சக்தி ஜெய். மனசை எப்பவுமே கலங்கம் இல்லாத, சஞ்சலம் இல்லாத, சபலப்படாத, சுத்தமாக பரிசுத்தமாக இறைவன் இடத்துல அவன் திருவடிகளை சேர்க்கறது தாங்க நம்ம மனித பிறவிடைய அற்புதமான வாழ்க்கைங்க. உணர்ந்து புரிஞ்சு செயல்படுவோம். வாழ்க வளமுடன். உங்கள் சக்தி ஜெய் திருநீலகண்டம்.